இயக்குனர் லெஜண்ட் மகேந்திரன் அவர்களுக்கு Filmy Focus சார்பா ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம அவரை பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தியும் அவர் எப்படி இந்த திரை உலக வாழ்வை தொடங்கினாரு அப்படிங்கிற வரலாற்றையும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இயக்குனர் மகேந்திரன், வெறும் இயக்குனர் மகேந்திரன் அப்படின்னு சொன்னா இப்ப உள்ள நிறைய பேருக்கு கொஞ்சம் டவுட் வரும், யார் அந்த மகேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே Theri படத்துல வில்லனா நடிச்சாரே மகேந்திரன் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். இயக்குனர் மகேந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் இளையான்குடியில பிறந்தவர். இவரோட அப்பா பேரு ஜோசப் செல்லையா, ஆசிரியரா பணிபுரிந்தாரு. தாயார் மனோன்மணி, கம்பவுண்டரா பணிபுரிந்தவங்க. இவருக்கு அலெக்சாண்டர் அப்படின்னு பெயர் வச்சாங்க. இளையான்குடியில பள்ளி படிப்பை முடிச்ச மகேந்திரன் மதுரை அமெரிக்கன் கல்லூரியில இன்டர்மீடியட் படிச்சு அதன் பிறகு காரைக்குடி அழகப்பா கல்லூரியில பிஏ பொருளாதாரம் படிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் கல்லூரி ஆண்டு விழா நடந்துச்சு. அந்த ஆண்டு விழாவுல எம்ஜிஆர் அவர்கள் கலந்துகிட்டாரு. விழாவுல எம்ஜிஆர் முன்னிலையில மகேந்திரன் பேசினாரு. நம்ம கல்லூரியில பலர் காதலிக்கிறாங்க, பின்னர் ஊரார்கிட்ட அவமானப்படுறாங்க. ஆனா எம்ஜிஆர் சினிமாவுல காதலியோட பாடுறாரு, ஊரே ரசிக்குது அப்படின்னு சொன்னாரு. இதை ரசிச்சு கேட்ட எம்ஜிஆர் நல்ல பேச்சு, நல்ல கருத்து, நகைச்சுவை உணர்வோட ஒரு விளக்கம், சிறந்த விமர்சகரா இருக்க தகுந்தவர், வாழ்க அப்படின்னு கையெழுத்து போட்டு மகேந்திரன் கிட்ட கொடுத்திருக்காரு. கல்லூரியில படிக்கும் போதே கையெழுத்து பத்திரிகை ஒன்ன மகேந்திரன் நடத்தினாரு. கல்லூரி நாடகங்கள்லயும் அவர் பங்கு கொள்வாரு. சட்ட கல்லூரியில படிக்க சென்னைக்கு வந்தாரு. இன முழக்கம் பத்திரிகையில உதவி ஆசிரியர் பணிக்கு சேர்ந்தாரு. அதுல சினிமா விமர்சனமும் எழுதினாரு. இன்ப கனவு நாடகத்துல நடித்த போது கால் எலும்பு முறிந்து சிகிச்சை பெற்று வந்த எம்ஜிஆர் பூரண குணமடைந்து மீண்டும் நடிக்கப் போவது பற்றி அறிவிக்க பத்திரிகையாளர்கள் கூட்டத்தை கூட்டினாரு. அந்த கூட்டத்துக்கு மகேந்திரன் போயிருந்தாரு. அவரை பார்த்த எம்ஜிஆர், நீங்க அழகப்பா கல்லூரி மாணவர் தானே அப்படின்னு கேட்டாரு. நாளைக்கு என்னோட வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு நல்ல வேலை தரேன் அப்படின்னு சொன்னாரு எம்ஜிஆர். மறுநாள் காலை மகேந்திரன் ராயப்பேட்டையில இருக்க லாய்ட்ஸ் ரோட்ல இருந்த எம்ஜிஆர் வீட்டுக்கு போனாரு. மகேந்திரனுக்கு தன்னோட வீட்டு மாடியில தனி இடம் ஒதுக்கி கொடுத்து கல்கியோட பொன்னியின் செல்வன் நாவல திரைக்கதையோட எழுத சொன்னாரு எம்ஜிஆர். பொன்னியின் செல்வனை படமாக்கும் திட்டம் தள்ளி போனதால தன்னோட நாடக மன்றத்துக்காக ஒரு நாடகத்தை எழுதி தரும்படி மகேந்திரன் கிட்ட சொன்னாரு. அனாதைகள் அப்படிங்கிற நாடகத்தை மகேந்திரன் எழுதி கொடுத்திருக்காரு. அந்த நாடகத்தை வாழ்வே வா அப்படிங்கிற பெயர்ல படமாக்க முடிவு செஞ்சு கதாநாயகியா சாவித்ரியையும் ஒப்பந்தம் செஞ்சாங்க. பினான்சியர் இறந்ததால படம் பாதியிலே நின்னு போச்சு. இந்த நிலையில தான் தான் நடித்த காஞ்சி தலைவன் படத்துல இயக்குனர் காசிலிங்கத்துக்கிட்ட உதவி இயக்குனரா மகேந்திரனை எம்ஜிஆர் சேர்த்து விட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் நாம் மூவர் படத்துக்கு மகேந்திரன் கதை எழுதினாரு. படம் வெற்றி பெற்றது. தொடர்ந்து அதே தயாரிப்புல சபாஷ் தம்பி, பணக்கார பிள்ளை இந்த திரைப்படங்களுக்கு மகேந்திரன் கதை எழுதினார். இயக்குனர் மகேந்திரன் எம்ஜிஆரோட திரைப்படங்களுக்கு கதை எழுதும் அளவுக்கு உயர்ந்து வந்திருந்தாரு. அவர் எம்ஜிஆரோட திரைப்படங்களுக்கு மட்டும் கதை எழுதுறதோட நிக்கல. அதை தொடர்ந்து எம்ஜிஆர் நடிச்சிட்டு இருக்கும்போது முன்னிலையில இருந்த நடிகரான சிவாஜி கணேசன் திரைப்படங்களுக்கும் இவர் கதை எழுதியிருக்காரு. அந்த வகையில சிவாஜி கணேசன் நடிச்ச நிறைக்குடம் திரைப்படத்துக்கும் கதை எழுதினாரு. நிறைக்குடம் படம் நிறைவடைந்ததும் துக்ளக் பத்திரிகையில சினிமா விமர்சனம் எழுதி வந்தாரு. அங்க சோவை பார்க்க வந்த நடிகர் செந்தாமரையும் சிவாஜி நாடக மன்ற இயக்குனருமான எஸ் ஏ கண்ணனும் மகேந்திரன் கிட்ட ஒரு நாடகம் எழுதி தரும்படி கேட்டாங்க. ரொம்ப கண்டிப்பான போலீஸ் அதிகாரிக்கு ஒரு அயோக்கியன் மகனா இருக்கிறான் அப்படின்னு தொடங்கி கதையை சொன்னாரு மகேந்திரன். உடனே அதை நாடகமா எழுதி தரும்படி செந்தாமரை கேட்டுக்கிட்டாரு. இரண்டில் ஒன்று அப்படிங்கிற பெயர்ல ஐந்து நாட்கள்ல நாடகத்தை எழுதி முடிச்சாரு மகேந்திரன். அந்த நாடகம் அரங்கேற்றமானது. எஸ் பி சௌத்ரி வேடத்துல செந்தாமரை நடிச்சார். நாடகத்தை பார்க்க வந்த சிவாஜி, சிவாஜி நாடக மன்றம் மூலமா இந்த நாடகத்தை நடத்தலாம், அதுல எஸ் பி சௌத்ரியா நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இரண்டில் ஒன்று அப்படிங்கிற பெயர் தங்க பதக்கம் அப்படின்னு மாற்றப்பட்டது. சிவாஜி கணேசன் எஸ் பி சௌத்ரியா நடிக்க மியூசிக் அகாடமியில நாடகம் அரங்கேற்றப்பட்டது. நூறாவது நாளா நாடகம் நடத்தப்பட்ட போது மகேந்திரனுக்கு சிவாஜி கணேசன் மோதிரம் அணிவித்தார். தங்கப்பதக்கம் நாடகத்தை சிவாஜி கணேசன் அவரோட சிவாஜி பிலிம்ஸ் திரைப்படமா எடுத்து கதை வசனம் மகேந்திரனுடையது, பி மாதவன் டைரக்ட் அப்படிங்கிற லேபிள்ல படம் வெளியாச்சு. ஆடுபுலி ஆட்டம், வாழ்ந்து காட்டுகிறேன், வாழ்வு என் பக்கம், ரிஷி மூலம், தையல்காரி, காளி, அவளுக்கு ஆயிரம் கண்கள், சக்கரவர்த்தி இந்த மாதிரி திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனமும், பருவமழை, பகலில் ஒரு இரவு, கள்ளழகர், கங்கா, ஹிட்லர், உமாநாத் இந்த மாதிரி படங்களுக்கு கதையும் எழுதினார். இந்த நிலையில ஆனந்தி பிலிம்ஸ் வேணு செட்டியார் இந்த நிலையில ஆனந்தி பிலிம்ஸ் வேணு செட்டியார் மகேந்திரனுக்கு ஒரு படம் இயக்க வாய்ப்பு கொடுத்தாரு. அண்ணன் தங்கை சென்டிமெண்ட மையமா வச்சு உமாச்சந்திரன் எழுதிய நாவல் முள்ளும் மலரும், அதன் திரைக்கதை வசனம் எழுதி இயக்கினாரு மகேந்திரன். படத்துல அண்ணனா ரஜினிகாந்த், தங்கையா சோபா நடிச்சாங்க. முக்கியமான வேடத்துல சரத்பாபு, ஃபட்டாஃபட் ஜெயலட்சுமி இவங்கெல்லாம் நடிச்சாங்க. இளையராஜா இசையமைக்க பாலு மகேந்திரா ஒளிப்பதிவு செஞ்சார். முள்ளும் மலரும் மெகா ஹிட்டான திரைப்படம். கதை வசனகர்த்தாவாக மகேந்திரன் இந்த ஒரே படத்தின் மூலமா மிகச்சிறந்த இயக்குனர் அப்படிங்கிற புகழ் பெற்றாரு. புதுமை பித்தன் எழுதிய சிற்றன்னை அப்படிங்கிற குறுநாவலை UthiriPookkal படமா இயக்கினாரு. சிறந்த கலைப்படைப்பா பாராட்டுக்களை குவித்த இந்த திரைப்படம் வசூலையும் அள்ளி குவிச்சுது. தொடர்ந்து இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடி வெற்றி விழா கொண்டாடுச்சு. அடுத்தது நெஞ்சத்தை கிள்ளாதே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷத்தோட சிறந்த மாநில மொழி திரைப்படத்துக்கான தேசிய விருது பெற்றது. சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான தேசிய விருது அசோக் குமாருக்கும், சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான தேசிய விருது பிரசாத் ஸ்டுடியோ எஸ் ராமநாதனுக்கும் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது வருஷம் மாஸ்கோல நடந்த இந்திய கலாச்சார விழாவிலையும் நெஞ்சத்தை கிள்ளாதே படம் திரையிடப்பட்டது. அந்த நேரத்துல ரஷ்ய அரசாங்கம் இந்த திரைப்படத்தை வாங்கி அந்த நாட்டோட தியேட்டர்கள்ல வெளியிட்டது.
அடுத்தது Rajinikanth ஸ்ரீதேவி நடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியான Johnny திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சது. அதன் பிறகு கை கொடுக்கும் கை படத்தையும் எடுத்தாரு. நல்ல சினிமாவுக்கு என்ன அர்ப்பணிப்பதே என்றைக்கும் எனது சாசனமா இருக்கும் அப்படின்னு சொல்ற இயக்குனர் பாலு மகேந்திரனோட மனைவி பெயர் ஜாஸ்மின். இவர்களோட மகன் ஜான். இவர் vijay நடிச்ச சச்சின் திரைப்படத்தை இயக்கினார். டிம்பிள், அனுரீட்டா அப்படிங்கிற இரண்டு மகள்கள் இவருக்கு இருக்காங்க. பள்ளி கல்லூரி காலங்கள்ல ஓட்டப்பந்தயங்கள்ல கலந்து கொண்டு சீனியர் விளையாட்டு வீரரா ஜொலிச்ச எம் மகேந்திரனால ஈர்க்கப்பட்டு அவரோட பெயரையே தனக்கு சூட்டிக்கிட்டாரு மகேந்திரன். மெட்டி, நண்டு, எனக்கு நானே எழுதி கொண்டது முதலான புத்தகங்களை மகேந்திரன் எழுதியிருக்காரு. இயக்குனர் மகேந்திரன் தன்னோட வாழ்க்கையோட நன்றிக்குரியவர்கள் அப்படின்னு எம்ஜிஆர், சிவாஜி, சின்னப்ப தேவர், சோ இவங்களை எல்லாரையுமே குறிப்பிடுவாரு. என்னை இதுவரையிலும் நடத்தி வந்தது என்னோட மனைவி ஜாஸ்மின் அப்படிங்கிறத நெகிழ்ச்சியோட அடிக்கடி குறிப்பிடுவாரு. இவர் இயக்கிய திரைப்படங்கள்ல இவருக்கே பிடித்த திரைப்படங்கள் அப்படின்னு பார்த்தா அது UthiriPookkal, பிழைகள் குறைந்த படம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு.